அ.இ.அ.தி.மு.க அம்மா துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனை சட்டமன்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சென்னை, வேலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட கழகங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் சந்தித்து பேசினர். அ.இ.அ.தி.மு.க அம்மா பொதுச் செயலாளர் சின்னம்மா வழிகாட்டுதல் படி செயல்பட்டு வரும் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனை சென்னையில் உள்ள அவரது இல்லத்தில் நாள்தோறும் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் தோழமை கட்சியினர் தொடர்ந்து சந்தித்த வண்ணம் உள்ளனர். இந்நிலையில் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனை அடையாறில் உள்ள அவரது இல்லத்தில் இன்றும் சட்டமன்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சந்தித்தனர். சென்னை, வேலூர், திருவண்ணாமலை தெற்கு, காஞ்சிபுரம், பெரம்பலூர், கரூர், ஈரோடு, கடலூர், மதுரை, விருதுநகர், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்டோர் சந்தித்து பேசினர். மேலும் மாண்புமிகு அம்மா செயல்படுத்திய திட்டங்களின் அரசு என்ற தலைப்பில் விருதுநகர் தம்பிக்குடி ஊராட்சி கழக செயலாளர் திரு சி ஆர் ஆறுமுகசாமி எழுதிய நூலை கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் வெளியிட்டார். முன்னாள் M L A K K Sivasamy அப்போது உடனிருந்தார்.